உலகையே உலுக்கிய தீவிரவாதிகளின் விமான கடத்தல். ஒரே நேரத்தில் நான்கு விமானங்களை கடத்திய தீவிரவாதிகள். பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது விமானம். எங்கு, எப்போது, என்ன நடந்தது? 2001ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் மிகப்பெரிய கட்டிடமான இரட்டை கோபுரம் அமைந்துள்ளது. தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட இந்த விமானம் முதலில் சவுத் டவரின் மீது மோதி வெடித்தது. ஒரு சில நிமிடங்களிலே மற்றொரு டவரின் மீது மற்றொரு விமானம் மோத அன்றைய நாள் அமெரிக்காவில் என்ன நடக்கிறது என்பதே தெரியவில்லை. மூன்றாவது விமானம் ராணுவ வீரர்கள் குடியிருக்கும் பகுதிகளில் விழுந்து நொறுங்க, நடப்பது தீவிரவாதிகளின் செயல் என்று எண்ணிய அமெரிக்க அதிகாரிகள் அமெரிக்கா முழுவதும் அலர்ட் நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. நான்காவது விமானம் பறந்து கொண்டிருந்த போது வயல் வெளிகளில் விழுந்து நொறுங்கியது. யார் இந்த தீவிரவாதிகள்? பாகிஸ்தானில் பதுங்கி இருந்ததாக சொல்லப்படும் தீவிரவாதியின் தலைவன் ஒசாமா பின் லேடன் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ராணுவம் ஒசாமா பின் லேடனை தட்டி தூக்கியது எப்படி என்பது பகுதி 2இல் குறிப்பிடப்பட்டுள்ளது.